அலமேலம்மா, கரண்ட் ஆஃப். கரண்ட் வந்து ஆஃப். கரண்ட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. நாயெல்லாம் வந்து கத்த ஆரம்பிச்சிருச்சு. கார்ல போகும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நான் வந்த கமெண்ட் மட்டும் படிச்சுட்டு லைவ் வந்து கட் பண்ணிடுறேன். சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அக்கா. கால் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு அக்கா. அப்படியா? கொஞ்சம் கவனமாக வந்திருக்கலாம் இல்லையா கௌதம் ப்ரோ? பார்த்துக்கோங்க. அன்பே சிவம், நீ உண்மையா, நீ உண்மைனா எல்லாம் நன்மை. ஓகே, சூப்பர் சூப்பருங்க. அன்பே சிவம், நீ உண்மைனா எல்லாம் நன்மை. Wow, super Avinash bro. Okay Anand bro. Raj Raj hi, hello வணக்கம். வாங்க ராஜ் ப்ரோ. ஹாய் ஹலோ வணக்கம். என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? ஏங்க இது மாதிரி பண்றீங்க? என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? அவினாஷ் ப்ரோ, வீட்டுக்கு வந்தா ஃபோட்டோ அனுப்பிவிட்டு தான் வரவேன். கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்க, பயப்பட வேண்டாம் தங்கை. அண்ணா நாய் வந்து கத்தவே உண்மையா நான் பயந்துட்டேன் அண்ணா. டைமு வேற ஆயிடுச்சு பார்த்தீங்களா? மணி 11 மணி ஆயிடுச்சு அண்ணா. நான் ராமேஸ்வரம் முத்துராஜ் என்று உன் வீட்டுக்கு வந்த நீ என்னை அன்பாக வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்றீ. நடராஜன் அக்கா, நீங்கள் எந்த ஊர்? வணக்கம் வாங்க நடராஜன் சகோ, இனிய இரவு வணக்கம். நாங்கள் வந்து விழுப்புரங்க. முத்துராஜ், பயமே ஜெயம். Thank you thank you. உதயம் மேடம், உங்கள் முழு நேம் சொல்லுங்கள். என்னுடைய பேர் வந்து அனுசுயாங்க. மகேஷ் ப்ரோ, சகோதரி அண்ணனை கேட்டதாக சொல்லவும். இனிய இரவு வணக்கம் சகோதரி. கண்டிப்பாக கண்டிப்பாக மகேஷ் சிஸ்டர், கண்டிப்பாக வந்து நான் அண்ணனை வந்து கேட்டேன்னு சொல்கிறேன். உங்களுக்குமே வந்து இனிய இரவு வணக்கம். கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்க டைமில் நம்மளோட லைவுக்கு வந்து வாங்க சிஸ்டர். நீங்களாம் வந்து லைவுக்கு வரும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது sister. Jagadish hi madam. Hi hello வணக்கம். வாங்க ஜெகதீஷ், வாங்க வணக்கம். நடராஜன் அக்கா எந்த ஊர்? நாங்கள் வந்து விழுப்புரம்பா. விழுப்புரம் விழுப்புரம் நடராஜ் சகோ, விழுப்புரம். இப்போ கரண்ட் வந்துச்சா? இதுக்கப்புறம் லைவ் போடவே மாட்டேன். கணக்கு பிளேஸ். நடராஜன் சகோ, எத்தனை குழந்தைகள்? மூன்று தம்பிகளுக்கு. அவினாஷ் ப்ரோ, ப்ரோ இல்லாமல் லைவுக்கு வருவதை தவிர்க்கும். கண்டிப்பாக இனிமேல் நான் வரவே மாட்டேன் ப்ரோ இல்லாமல் லைவுக்கு.
உங்களுக்கு மந்த்லி பேமெண்ட் எவ்வளோன்னு சொல்லுங்க. எனக்கு இன்னும் பேமெண்ட்டே இன்னும் வரலங்க. ஆனந்த் ப்ரோ, ஓகே தலைவி, குட் நைட். வீட்டில் அனைவரும் தூங்கிவிட்டார்கள், நானும் தூங்குகிறேன். காலை சீக்கிரம் சிக்கன் வாங்க வேண்டும். காலை சீக்கிரம் சிக்கன் வாங்க வேண்டும், பிரியாணி செய்ய. வா, உங்களுடைய வெட்டிங் டேக்காக. ஓகே ஓகே, சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. கண்டிப்பா பிரியாணி செய்ய வேண்டுமா? ஓகே, சூப்பர் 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 அண்ணா. பிரியாணி செய்ய என்னுடன் வேலை செய்யும் அனைவருக்கும் நாளை பிரியாணி தர போகிறோம். ஓகே, சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள். செல்வராஜ், அம்மா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு செல்வராஜ். இந்த சேனல் மேல் மேலும் வளர ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை வேண்டுகிறோம். மிக்க நன்றி, மிக்க நன்றி செல்வராஜ் சகோ, மிக்க நன்றி. Thank you so much. Vignesh bro hi hello வணக்கம் வாங்க. அருள் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. நாக நடராஜன் என்ன சகோ உங்களுக்கு? மகேஷ் சிஸ்டர், முடிந்தால் தினந்தோறும் வர முயற்சி செய்கிறேன் சகோதரி. Thank you, thank you, thank you. உங்கள் நேம் அக்கா? என்னுடைய பேர் வந்து அனுசுயாங்க. ஓகே தங்கை, பாய், குட் நைட். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. அண்ணன் என்ன பண்ணுகிறார்? அண்ணன் வந்து வெட்னரி டாக்டராக இருக்காருங்க. இனிய இரவு வணக்கம், வணக்கம் வாங்க.